Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்மானை பருவத்தின் ஆறாவது பாடலாகும். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். பகவதியே பழனிக்குச் சாமியானோன் பாலனவன் பார்வதியே. அகத்தூய்மை புறத்தூய்மை அடைவதோடு அம்மையே உன் ஆசையின்றி இகவாழ்வும் இவ்வுலகில் இனிப்பதில்லை, ஏற்றம் பல காண்பதில்லை. சுகவாழ்வை காண வேண்டில் சுந்தரி உனை தொடர்ந்தே நான் துதிப்பேனே. தொடர்வது அம்மானை பருவத்தின் ஆறாவது பாடல். உயிராய் இருக்கின்ற சேடியரின் மலர் மீது உதித்தவள் எதிர்த்து நின்னோடு ஒட்டி எட்டிப் பிடித்து திட்ட அம்மனை தேடி ஓடி ஆடித் திரிய நீ பெயராத இருந்து விளையாடுவது கண்டு எந்தை பிறைமுடி துளக்க முடிமேல் பெருகு சுர கங்கை நுரை பொங்கல் அம்மானை அப்பெண் கொடியும் ஆடல் மான வெயரா மணம் புழுங்கிடும் அமரர் தச்சனும் வியப்பச் செய்யும் தவளமா மேடையும் தன்தரள மாடமும் தெள்ளிலா வீசத் திசை களிறு எல்லாம் ஐராவதத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் பகிர்ந்த பெண் அம்மானை ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. இப்பாடலில் அம்பிகையின் அம்மானை ஆடல் கண்டு சிவபெருமான் ஆனந்தமடைதல் எடுத்து காட்டப்படுகிறது. உன்னுடைய உயிர் தோழிகளில் ஒருத்தியாகிய தாமரை மலரில் தோன்றிய திருமகள் உன்னுடன் அம்மானை விளையாடுகிறாள். உன்னோடு எதிர்த்து ஆணையிட்டு எட்டி பிடித்த அம்மானையை தேடி ஓடி ஆடித் திரிகிறாள். நீயும் நீங்காமல் இருந்து நன்றாக விளையாடுகிறாய். உன்னுடைய அம்மானை விளையாட்டை கண்டுகளித்த எம்பெருமான் உற்சாக பெருக்கத்தில் சடாமுடியுடன் உள்ள தன்னுடைய தலையை அசைத்தார். அப்படி அவர் அசைக்க அந்த சடைமுடியில் தங்கியிருந்த கங்கா தேவியின் நுரை பொங்கி மேலெழுந்தது. அந்த ஒரு காட்சி கங்கையும் அம்மானை ஆடுவது போல் இருந்தது. உன்னுடைய மதுரை மாநகரம் சிற்ப வேலைப்பாடுகளிலும் கட்டடக்கலை கூறுகளிலும் மேன்மை பெற்று திகழ்கின்றது. அமரர் தச்சனாகிய கலை நிபுணன் தேவதச்சனும் உன்னுடைய அழகிய நகரத்தின் அழகைக் கண்டு வியந்து வேர்த்து மனம் புழுங்குகிறார். வெண்மை நிறமுடைய பெரிய மேடைகள், முத்தாலான மாடங்கள், தடையற்ற நிலவொளி எங்கும் வீசுமாறு அமைந்த தெளிவான இடங்கள், எட்டு திசைகளும் தூய வெண்ணிறம் பொருந்திய ஐராவத யானையைப் போன்று திகழ்கின்றன. அப்படிப்பட்ட கட்டிடங்களும் வீதி அமைப்பும் பெற்ற மதுரை மாநகரின் தலைவியே, அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் புகுந்த அம்பிகையே, அம்மானை ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். மலர் மீது உதித்தவள் திருமகள். ஒட்டி சபதம் செய்து. எந்தை சிவபெருமான். துளக்க அசைக்க. சுரகங்கை தேவலோகத்து கங்கை. பெண்கொடி கங்கை பெண். வெயரா வியர்த்து. அமரர் தச்சன் தேவதச்சன். தவளம் வெண்மை நிறம். தன்தரள மாடம் குளிர்ந்த முத்து மாளிகை. திசைக்களிறுகள் ஐராவதம் புண்டரீகம் வாமனம் குமுதம் அஞ்சனம் புட்பதந்தம் சர்வபூதமம் சுப்பிரதீபம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
அம்மானை ஆடியருளே, அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண், ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண், அம்மானை ஆடியருளே. உயிராயிருக்கின்ற தேடியரில், உயிராயிருக்கின்ற தேடியரில் மலர் மீது உதித்தவள், எதிர்த்து நின்னொடு ஒட்டி எட்டி பிடித்திட்ட மலர் மீது உதித்தவள், எதிர்த்து நின்னொடு ஒட்டி எட்டி பிடித்திட்ட அம்மனை தேடி ஓடி ஆடி திரிய, நின்னொடு ஒட்டி எட்டி பிடித்திட்ட அம்மனை தேடி ஓடி ஆடித்திரிய, நீ பெயராதிருந்து விளையாடுவதே கண்டு எந்தை, நீ பெயராதிருந்து விளையாடுவதே கண்டு எந்தை பிரிகோடி துளக்க பிறை முடி துளக்க எந்தை பிரிமுடி துளக்க முடிமேல் பெருகு சுரகங்கை நுரை பொங்கல், முடிமேல் பெருகு சுரகங்கை நுரை பொங்கல் அம்மானை அப்பெண் கொடியை ஆடல் மான, அம்மானை அப்பெண் கொடியும் ஆடல் மான வெயரா மனம் புழுங்கிடும், வெயரா மனம் புழுங்கிடும் அமரர் தச்சனும் வியப்ப வெயரா மனம் புழுங்கிடும் அமரர் தச்சனும் வியப்ப செய்யும் தவளமாமேடையும் தன் தரள மாடமும் தன் தரள மாடமும் தென்னிலா வீச தென்னிலா வீச திசை களிரெல்லாம் ஐராவதத்தினை நிகர்க்கும் திசை களிரெல்லாம் ஐராவதத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி திசை களிரெல்லாம் ஐராவதத்தினை நிகர்க்கும் மதுரை தலைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் சிவபெருமான் கரிக்குருவிக்கு உபதேசம் செய்த படலம் என்ற திருவிளையாடலாகும். ராஜராஜ பாண்டியனுக்கு பின் அவனுடைய மகன் சுகுண பாண்டியன் மதுரையை நல்லாட்சி செய்து வந்தான். அப்போது முற்பிறவியில் நல்ல வினைகள் செய்த ஒருவன் சில தீவினைகள் செய்தமையால் மதுரைக்கு அருகில் உள்ள ஊரில் கரிக்குருவியாக பிறந்தான். அக்கரிக்குருவியை காகம் உள்ளிட்ட பறவை இனங்கள் தலையில் கொத்தின. இதனால் கரிக்குருவிக்கு தலையில் காயங்கள் உண்டானது. அதனால் அப்பறவைகளை எதிர்க்க இயலவில்லை. எனவே கரிக்குருவி அவ்வூரை விட்டு காட்டுப்பகுதிக்கு சென்றது. அங்கு ஒரு நாள் மரத்தில் கரிக்குருவி அமர்ந்திருந்தது. அப்போது சிவபக்தர் ஒருவர் தன் அடியவர் கூட்டத்துடன் அம்மரத்தடிக்கு வந்தார். சிவபக்தர் கூட்டத்தினரை நோக்கி, தலம், தீர்த்தம், மூர்த்தி என மூன்று சிறப்புகளையும் உடையது மதுரையம்பதி. அங்கு கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் தலை சிறந்தவர். அவர் தம் பக்தர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்கதி அளிப்பார் என்று மதுரையின் சிறப்பையும் சொக்கநாதரின் பெருமைகளையும் எடுத்து கூறினார். சிவபக்தர் கூறியதை கேட்ட கரிக்குருவிக்கு சொக்கநாதரை வழிபட வேண்டும் என்ற ஆர்வம் உண்டானது. அந்த குருவி மதுரையை நோக்கி பறந்து வந்தது. மதுரையை அடைந்ததும் பொற்றாமரை குளத்தில் நீராடியது. பின்னர் அங்கையர்கண் அம்மையையும் சொக்கநாதரையும் மனமுருக வழிபட்டது. இவ்வாறாக மூன்று தினங்கள் கரிக்குருவி இறை வழிபாடு செய்தது. கரிக்குருவியின் செயலினை கண்டதும் அங்கையர்கண் அம்மை இறைவனாரிடம், ஐயனே, இக்கரிக்குருவி வழிபடும் காரணம் என்ன என்று கேட்டார்.
இறைவனார் கரிக்குருவியின் முற்பிறவியும் இப்பிறவியில் இறைவனை கேட்டறிந்த விதத்தையும் எடுத்துரைத்தார். பின்னர் கரிக்குருவிக்கு ஆயுள் பலத்தையும் பிறவி துன்பத்தை போக்கும் மிருத்யுஞ்சய மந்திரத்தையும் உபதேசித்தார். ஞானம் பெற்ற கரிக்குருவியானது இறைவனை பலவாறு துதித்து வழிபட்டது. பின்னர் இறைவனாரிடம், ஐயனே, எனக்கு ஓர் குறை உள்ளது. மற்ற பறவைகளெல்லாம் என்னை துன்புறுத்துகின்றன என்றது. அதனை கேட்ட இறைவனார், அப்பறவைகளுக்கெல்லாம் நீ வலியனாவாய் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். உடனே கரிக்குருவி, வலியன் என்பது அடியேன் மரபில் உள்ள பறவைகளுக்கு எல்லாம் விளங்க வேண்டும். தேவரீர் அடியேனுக்கு உபதேசித்த மந்திரத்தை அவைகளுக்கும் ஓதி உய்தல் வேண்டும் என்று வேண்டியது. சொக்கநாதர் அவ்வாறே ஆகுக என்று கூறி அருளினார். உடனே அக்குருவியும் அதன் இனமும் சொக்கநாதர் ஓதி அருளிய மந்திரத்தை உச்சரித்து வலியவன் ஆயின. அதனால் வலியன் என்னும் காரணப் பெயர் பெற்று சிறப்பு பெற்றன. சில காலம் சென்ற பின் கரிக்குருவி சிவனடியை அடைந்தது. இறைவனார் எல்லோரிடத்திலும் அன்பு கொண்டவர். நம்முடைய நல்வினைகள் நம்மை நல்வழிப்படுத்தும் ஆகியவை இப்படலம் கூறும் கருத்தாகும். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்மானை பருவத்தின் ஆறாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.